அப்பா
இதுக்குள்ளே இருந்து வருதுடா சச்சின் தண்ணி.
இல்ல
ஆ,
இல்ல. அப்பா
இந்த இடம் தாண்டா இன்னும் பழைய மாதிரி அப்படியே இருக்குடா சச்சின்.
ஆ?
இந்த இடம் தான் பழைய மாதிரி அப்படியே இருக்கு.
அப்பா வீட்டுக்கு வீட்டுக்கு கீழே போறேன்.
இந்தா சச்சினு, இந்த மரத்தில் உக்காந்து தான் ஆடு மேய்ச்சிட்டு இருப்போம்.
ம்? ம்?
ஆ,
தெரியுமா?
முன்ன வந்தால் கரெக்டுக்கு வந்தால் இங்கே தான் உக்காந்துருப்போம்.
வா வா போய் உட்காந்து பார்க்கலாம்.
எங்கே போய் உட்காருவா? அதான் மரம்லாம் இதாயிடுச்சு.
நோச்சி
அந்த ச ஒருத்தர் இளையராஜான்னு ஒரு அண்ணா இருந்தார், அவர்லாம் இங்கே தான் உட்காந்துருப்பார்.
ஆ கட்டிட்டாங்க. என்னப்பா என்னப்பா கையில் இல்ல மேம் சாமி என்னப்பா இந்த ம் ஐயா ரெண்டு கட்ட சூப்பர் இருக்குல்ல.
அந்த மரத்தில் தான் உட்காருவாங்க, அந்த கல்லில்.
காத்துக்கெல்லாம் நான் வச்சுட்டோம்.
நீ போய் அங்கே உட்காரு போ.
இங்க சாமி போட்டோ இருக்குல்ல.
சாணி தான், மாட்டு சாணி,
ஆ
மாட்டு சாணி.
இங்க வந்துச்சியா?
இதெல்லாம் தான் அள்ளிட்டு போவோம் சின்ன வயசில். எவ்வளோ சாணி இருக்குது பார்த்தியா?
நானும் சாமியா இல்லையா?
இங்கே தான் மாடுலாம் இங்கே தான் மாடுலாம் ரெஸ்ட் எடுக்கும்.
ம்
இங்கே அந்தாண்ட உள்ள
அந்த உள்ளையா?
அங்கே ஒரு கல் தெரியுதுல்ல, அந்த கல்லில் தான் கரடி குடியிருக்குமா.
ஆ ஆ போயிலம்மா போயிலம்மா.
ஆ உன்னை பிடிக்கிட்டோம் என்ன ஆகும்?
ஆ
சரி போய் உட்காந்துக்கோப்பா அந்த கல்லில். இல்லை தாண்டா உட்காந்துருப்பாங்க. இந்த அப்படியே ரெண்டு கையிலையும் பிடி.
இல்ல. ஆ ம்.